Hello friends, praise the Lord. நம்ம வாழ்க்கையில் ரெண்டு நேரங்களில் நம்ம அமைதியாக இருந்துடுறது நல்லது. அதாவது வந்து நம்ம பதில் பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. முதலாவது காரியம் எப்போ அப்படின்னா, ரெண்டு சாமுவேல் பதினாறு பதினேழுல பார்க்குறோம். ஷிமியே அப்படிங்கிற ஒருத்தன் என்ன பண்ணுறான், தாவீது ராஜாவை சபிச்சு திட்டிக்கிட்டே இருக்கிறான். தாவீது இப்பொழுது வந்து ஓட வேண்டிய ஒரு நிலைமை. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் வந்து ஓடிட்டு இருக்கிறாரு. அந்த ஒரு பலவீனமான நேரத்தில் என்ன பண்றான், ஷிமியை என்ன பண்றான், இவரை சபிச்சு திட்டுறான். நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம எப்போ கீழே விழுவோம், எப்போ தவறு செய்வோம், நம்மளை எப்போ திட்டி சபிக்கலாம்னு சொல்லி காத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம விழு விழுகைக்காக காத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னா, தாவீது ராஜா ரொம்ப அழகா சொன்னார், அவனை விட்டுருங்க, எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி விட்டுடுறாரு. ஸோ நம்மளும் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி நம்மளை யாராவது வந்து நம்ம பலவீன நேரங்களை நம்மளை சபிக்கும் போது நம்ம அதை விட்டு விடுவது நல்லது. மத்தேயு இருபத்தி ஏழு பதினாலு இயேசு கிறிஸ்துவும் அதே தான் செய்தார். ஏன்னா இயேசு கிறிஸ்துவ நம்ம பார்க்குறோம், அவர் என்ன பண்றாங்க, சபிக்கிறாங்க. அவர் இந்த இந்த தப்பு செஞ்சார், அந்த தப்பு செஞ்சார்னு சொல்லி எவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ். ஆனால் அவர் என்ன பண்ணார், பதில் பேசாம அமைதியா இருந்தார். ரெண்டாவது சூழ்நிலை எப்போ நம்ம அமைதியா இருக்கணும் அப்படின்னா, யோவான் எட்டு ஆறுல பார்க்குறோம். இயேசு கிறிஸ்துவத்துல ஒரு பெண்ணை கூட்டிட்டு வந்து இந்த பெண்ணு பாவம் செஞ்சுட்டா பாவம் செஞ்சுட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா வசனம் போட்டிருக்கும், இயேசு கேட்டும் கேட்காதவர் போல் இருந்தார். கடைசி வரைக்கும் இயேசு அந்த பொண்ணை ஜட்ஜ் பண்ணவே இல்லை. சுத்தி இருக்கவங்கள தான் நியாயம் தீர்த்தாரே தவிர அந்த பெண்ணை இயேசு என்ன பண்ணல, ஜட்ஜ் பண்ணல. ஸோ இன்னொருத்தரை பத்தி நம்ம கிட்ட தப்பா பேசும்போதும் நம்ம கேட்டும் கேட்காம இருக்கிறது நல்லது. God bless you.